தாய்மார்கள் கை நீட்டி பிச்சை எடுக்கக்கூடிய படுமோசமான ஒரு நிலைக்கு யார் அவர்களை ஆக்கியது? அவர்களுடைய பிள்ளைகள். மாபெரும் ஏழு பாவங்களில் ஒன்றாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஒரு பாவத்தை, உகூக்குல் வாலிதைன், பெற்ற தாய் தந்தையரை நோவினை செய்தல். தாய் தந்தையருக்கு சேவை செய்து அதிலே சொர்க்கத்தை பெற வேண்டிய நாம் தாய் தந்தையர்களை பிச்சை எடுக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டிருக்கிறோம். அதிகமான உம்மாமார் அறுபது எழுபது வயதிலே பிச்சை எடுக்கிறார்கள். அந்த பாவம் முதல் அவர்களை பெற்ற பொம்பிளைகளை சாருகிறது. அந்த பெண் பிள்ளைகளை திருமணம் செய்த மாப்பிளமாரை சார்கிறது. மாபெரும் ஏழு பாவங்களில் ஒரு பாவம் இப்போது தலை விரித்து ஆடுகிறது. பேட்டி காணுங்கள். ஒவ்வொருவரும் நமது பகுதியிலே உலாவுகின்ற இந்த முஸ்லிம் விதவைகளின் நிலையை பற்றி யோசிச்சு பாருங்கள். பெண் அவள் என்ன செய்வாள்? கையேந்தி அலைகின்றாள். எதனால்? விடிந்தால் பஸ் ஏறி அங்கே வருகிறார்கள். ஒவ்வொரு ஊடு ஊடு ஊடாக கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த தாய், அல்லாஹ் குர்ஆனிலே அவளின் முக்கியத்துவத்தை எப்படி சொன்னார்? அவ்விரண்டு பேரும் வயது முதிர்ந்த தள்ளாடிய நிலையை அடைந்தால் அபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, சீ என்று கூட நீ சொல்ல வேண்டாம், அவர்களை அதட்ட வேண்டாம். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கத்தின் இறக்கையை அவர்களுக்கு விரித்துக் கொடு, பணிவின் இறக்கையை. அப்படி சொர்க்கத்தின் வழியை தாக்கி சேவை செஞ்சு பெற வேண்டியது. ஒரு சஹாபி வந்து கேட்டார், நான் ஜிஹாதுக்கு போக போகிறேன் என்றார். ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், உனக்கு தாய் இருக்குதான் கேட்டார்கள். ஆம் என்றார். உன் தாய்க்கு உன் தாய்க்கு சேவை செய்வது ஜிஹாத். அந்த தாய்மார்கள் பிச்சை எடுக்கிறார்கள். எல்லாத்தையும் அப்படியே மருமகன்மார் உருவி விட்டு, மருமகனா தாயா தான் நல்லா வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்களை பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளுகின்ற மருமகனோடு வாழ்வது மார்க்கமாகாது. அவன் அநியாயக்காரன். இந்த மாபெரும் பாவம் எதனால் அரங்கேறுகிறது? இந்த சீதனத்தால். நான் சொல்லுகின்ற இதே உதாரணத்தை பாருங்கள். சில வேளை ஒரு வாப்பா இந்த இரண்டு பெண் பிள்ளை இரண்டு ஆண் பிள்ளையோடு மரணித்து விட்டார். வாப்பாவிற்கும் சொத்து இல்லை. அந்த சொத்து மனைவியின் சொத்து என்றிருக்கிறது. இந்த வேளையில் அந்த பிள்ளைகள் அனாதைகள். அல்லது தகப்பனுக்கு சொத்து இருந்தது, மரணித்து விட்டார். இந்த வேளையில் அந்த பிள்ளைகள் அனாதைகள். எப்படி இருந்தாலும் அந்த இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டியது என்ன? இரண்டு ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டியது என்ன? ஊரிலே எப்படி கொடுக்கிறோம்? நான் சொன்ன முறைப்படி கொடுத்தால் பெரும்பாலும் என்ன நடக்கிறது? ரெண்டு குழந்தைகளோடு மரணித்து விட்டார், ரெண்டு பெண் பிள்ளைகளோடு தகப்பன். இதே மாதிரி அவர்கள் பிரித்து கொடுக்கிறார்கள். ஆம்பளை பிள்ளைக்கு எந்த சொத்துமே கிடையாது. தகப்பன் மரணித்த பிள்ளை அவன் ஒரு அனாதை. இன்று பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த பிள்ளை ஒரு அனாதை. பத்து வயசாயிருக்கும், பதினைந்து வயதாக இருக்கும், சில வேளை இருபது வயதில் இருக்கிறான் என்போம். அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? அதே சூரத்து நிசாவின் ஆரம்பத்திலே எடுத்து வாசியுங்கள். இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன், அனாதைகளின் சொத்துக்களை யார் அநியாயமாக சாப்பிடுகிறானோ, இன்னமா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா. அவர்களுடைய வயிற்றிலே அவர்கள் சாப்பிடுவது நெருப்பைத்தான். உலகத்திலே சாப்பிடுவது நெருப்பைத்தான். வஸயஸ்லௌன சஈரா. அவர்களும் நரகம்தான் சென்றடைவார்கள். நான் சொன்ன உதாரணத்திலே திருமணம் செய்கிறாரே அந்த பிள்ளைகளை திருமணம் செய்கின்ற மாப்பிள்ளை அனுபவிப்பது, அவர் சாப்பிடுகின்ற சாப்பாடு யாருக்குரியது? தன் மச்சினன்மாருக்கு சேர வேண்டியது. மச்சினன்மார் யார்? தகப்பன் மரணித்த பிள்ளைகள். அவர்கள் மரணித்தால் குர்ஆன் சொல்கிறது, இந்த அடிப்படையில் நீங்கள் சொத்தை பிரியுங்கள். இரண்டு பெண் பிள்ளைக்கு கொடுபட வேண்டியது ஆணுக்கு ஒரு ஆணுக்கு கொடுக்க வேண்டும்.